இப்போ இந்த முட்டை கிரேவியில் முக்கியமானது பார்த்திங்கன்னா எல்லாருமே நம்ம வந்து முட்டை கிரேவி நம்ம நார்மலாக செய்கிறது தான். ஸோ நான் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் செய்கிறதுல ஏதாவது ஒரு இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்ததுன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க நம்ம இன்றைக்கி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம மண் சட்டியில் வைக்க போகிறோம். நமக்கு நல்லா காஞ்சிருச்சு. ஸோ இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக ஊற்றி வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் சோம்பும் ஒரு பிரியாணி இலையும் இதை அப்படி பிச்சு வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பெரிய வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயம் நான் நறுக்கியிருக்கேன். என்னென்னா இதுக்கு நல்லா வெங்காயம் நிறைய போட்டு நம்ம செய்கிறப்ப நல்லாவும் இருக்கும். அதேமாதிரி தான் அந்த கிரேவி வந்து நமக்கு நல்லா கிடைக்கும்.
நார்மலாக நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் போடுவோம். ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இது வந்து நம்ம மலை பூண்டு சொல்லுவோம்ல, அது சின்ன பூண்டாக இருக்கும்ல, அந்த பூண்டு வந்து நான் ஒரு ஒரு பத்து ப பன்னெண்டு பல் வந்து உரித்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வந்து முழுசாக இது கூட போட்டுருவோம். என்னென்னா நீங்கள் பாருங்கள், கிரேவி வந்து நம்ம எடுக்கிறப்ப ஒன்று ஒவ்வொரு பூண்டு வந்து முழுசு முழுசாக அப்படி வர்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அது சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். நமக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போடுறத விட அது நம்ம போடுவோம். ப்ளஸ் இது கொஞ்சம் அடிஷ்னலாக அங்கேயும் இங்கேயும் அந்த பூண்டு வந்து அந்த கிரேவியில் இருந்து சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதனால நான் வந்து ஒரே ஒரு மலை பூண்டு வந்து சின்னதாக போட்டிருக்கேன். ஸோ இது வந்து நல்லா வதங்கட்டும். சீக்கிரம் வதங்க கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கலர்லாம் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து நான் வந்து காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து மிளகாத்தூள்லாம் போடுவோம், அதனால. ஸோ இது கூட ரெண்டு பழம் தக்காளி. சைஸ் பார்த்திங்கன்னா நல்லா மீடியம் சைஸ் தான் நான் எடுத்திருக்கேன். வெங்காயமும் மீடியம் சைஸ் தான். நீங்கள் வந்து வெங்காயம் வந்து இன்னும் கூட சேர்க்குறா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், அது உங்களோட டேஸ்ட்டை பொறுத்து. ஸோ அதுமாதிரி குவான்டிட்டியும் உங்களுக்கு நிறையா வேணுங்கிறப்ப இன்னும் கொஞ்சம் நீங்கள் நிறையா சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வைக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சாப்பிட்லாம். இது வந்து கொஞ்சம் நேரம் நல்லா வெங்காயம் வந்து வெங்காயமும் தக்காளியும் நல்லா வந்து மசிஞ்சு வரட்டும். கொஞ்சம் மூடி வச்சிடலாம். அப்போ சீக்கிரம் வந்து உங்களுக்கு தக்காளி வந்து வேகும்.
A few moments later.
இப்போ வாங்க நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா தக்காளி வந்து வெந்துருச்சு. இந்த மாதிரி வெந்துருச்சுன்னா நம்ம ஸ்மாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கிறத விட இந்த மாதிரி நம்ம மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா அந்த தக்காளி வந்து வெந்துடும். அப்போ இன்னும் நமக்கு வந்து ஸ்மாஷ் பண்ணிவிட்டு அது வந்து ஒரு மாதிரி கிரேவியாக வர்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா வந்து ஸ்மாஷ் பண்ணிடணும். நல்லா செஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ண முடியாது. இப்போ நம்ம இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன்.
ஸோ இதையும் வந்து நல்லா சேர்த்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். ஒரு சிலர் வந்து வெங்காயம் போட்ட உடனேயே இஞ்சி பூண்டு போடுவாங்க. ஸோ நான் ஏன் போடலைன்னா ஒரு மாதிரி பிடிக்கும், அந்த சட்டியில் வந்து பிடிச்சிட்டு ஒரு மாதிரி ப்ரௌன் ஆகிட்டு வரும். ஸோ அதனால நான் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன், தக்காளியெல்லாம் நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு இப்போ இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன். இது மா இது நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு அந்த பாத்திரமும் பிடிக்காது அடியில். பச்சை வாடை போயிருமா அப்படின்னா நல்லா போயிடும். இப்போ இந்த முட்டை கிரேவியில் முக்கியமானது பார்த்திங்கன்னா தேங்காய், சோம்பு. தேங்காய் வந்து ஒரு கால் மூடி, நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி வைக்கிறீங்களோ, எத்தனை பேருக்கு நீங்கள் வைக்கிறீங்களோ அதை பொறுத்து தேங்காய் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு கால் மூடி தேங்காயும், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா. இதில் வந்து நமக்கு அந்த ஃப்ளேவர் நல்லா கூட்டி கொடுக்குறதே பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு கேஷ்யூ நட்டு, இந்த ரெண்டு முந்திரி பருப்பு. ஸோ இந்த ரெண்டு முந்திரி பருப்பு வந்து உங்களோட விருப்பம். ஸோ உங்களுக்கு அந்த இது பிடிக்காது, அந்த டேஸ்ட் பிடிக்காதுன்னா நீங்கள் வந்து போட வேணாம். ஸோ நான் வந்து ரெண்டு முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய், சோம்பு, கசகசா, முந்திரி பருப்பு இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம தூளெல்லாம் வந்து ஆட் பண்ணிடலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். இது வந்து எனக்கு வந்து நல்லா உரப்பாக இருக்கும், அதனால் உங்களுக்கு காரத்து காரம் கூட வேணுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். நான் எப்பயுமே இந்த மூணு தூள் தான் நான் சேர்ப்பேன். எனக்கு வந்து தனியாக நான் வந்து கரம் மசாலா தூள் அந்த மாதிரி மட்டனுக்கு சிக்கனுக்கு அந்த மாதிரிலாம் தனியாக வச்சுருக்க மாட்டேன். ஸோ இதுவே பார்த்திங்கன்னா எங்களுக்கு சூப்பராக வரும். ஏன்னா நம்ம வந்து மிளகாத்தூள் நான் நம்மளோட ஏற்கனவே வீடியோவில் நீங்கள் போய் பாருங்கள். ஸோ அதில் நான் எப்படி அரைச்சிருக்கனோ அது மாதிரி நீங்கள் அரைச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு தூளே போதும், எல்லா ஐட்டமும் நீங்கள் சூப்பராக செஞ்சிடலாம். ஸோ இதுவும் வந்து கொஞ்சம் நல்லா இப்படி லைட்டாக அந்த எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம். இப்போ நீங்கள் பாருங்கள், நல்லா இப்படி எண்ணெயில் பிரிஞ்சு வருது பாருங்கள். இது கூட நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம தேங்காய் வேறு சேர்க்கணும், அதனால் இது வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இது ஒரு ரெண்டு கொதி கொதிக்கட்டும். பாருங்கள், உங்களுக்கு திக்னஸ் தெரியும் பாருங்கள். நான் வந்து இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இப்போயே பாருங்கள் நல்லா திக்காக இருக்குது. இதே இது உங்களுக்கு தேங்காய் யூஸ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறவங்க வந்து நீங்கள் இதே இதே பக்குவத்தில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இந்த திக்னஸ் வந்த உடனே நீங்கள் முட்டையை போட்டு இறக்கிடலாம். ஸோ இதுவுமே நல்லாயிருக்கும்.
இது கொஞ்சம் கொதிக்கட்டும், நம்ம மூடி வச்சிடலாம்.
A few moments later.
வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிற இந்த தேங்காய் இதை வந்து நம்ம சேர்த்துடலாம். அது கூட இதோட சேர்ந்து நல்லா கொதி வரட்டும். இந்த தூள், அந்த கசகசா இதெல்லாம் வந்து இது கூட நல்லா சேர்ந்து கொதிக்கிறப்ப உங்களுக்கு அந்த வாடையெல்லாம் மாறிடும். நீங்கள் இந்த ஸ்டேஜில் உப்பு நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கரெக்டான உப்பு பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம்.
A few moments later.
வாங்க இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. கிரேவியும் நல்லா திக்காக இருக்குது. இப்போ நீங்கள் இந்த பக்குவத்திலேயே முட்டை வந்து அவிச்சு வச்சுருக்கேன் நான். நீங்கள் வந்து பொத்து ஊற்றுறா இருந்தாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் வந்து அவிச்சு தான் வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு மூணு முட்டை தான் போட்டிருக்கேன். என்னென்னாக்கா கிரேவி இருந்ததுன்னா நம்ம அதுக்கப்புறம் கூட அந்த கிரேவியில் வந்து முட்டை வந்து அவிச்சு போட்டுக்கலாம் அப்படி சொல்லிட்டு நான் கிரேவி நிறைய வச்சுருக்கேன். முட்டை வந்து ஒரு மூணு முட்டை போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் இதில் வந்து நிறையா நீங்கள் முட்டை சேர்த்துக்கலாம். என்னென்னா நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக அந்த முட்டை அவிச்சு போட்டுக்கலாம் அப்படி சொல்லிட்டு நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதோடையே நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். பாருங்கள், இன்றைக்கி சூப்பரான ஒரு முட்டை கிரேவி நம்ம செஞ்சாச்சு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது நீங்கள் சப்பாத்தியோட, ரைஸோட, இட்லி தோசையோட, இட்லி தோசைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க. சப்பாத்திக்குன்னா இந்த பதம் ஓகே தான். சூப்பராக இருக்குது. காரமெல்லாம் எல்லாம் வந்து நல்லா கரெக்டாக இருக்குது. காரம் இருக்கிற மாதிரியும் இல்லை, பட் காரமாகவும் லைட்டாக இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த பூண்டு இந்த கிரேவியோடு சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும்.
நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணி வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸ்லாம் நீங்கள் உடனே உடனே பார்க்க முடியும். நன்றி.